ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ராஜமுத்திரை தியானம். ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். காலத்தின் சூழலில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இறைசக்தி எங்கும் பரவி உள்ளது. ஏற்புடைய மனிதர்கள் பெரும் பலன் பெற்றிடுவர். அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, கலி எல்லையில் சத்திய யுகம் எனும் பொற்காலம் மலரத் துவங்கி உள்ளது. மிகுந்து வரும் இறை சக்தியினை ஏற்றுவிட அனைவரும் தகுதி உள்ள ஆன்மாக்களாய் மலர வேண்டும். சத்திய யுகத்தினில் வாழ்ந்திட ஆரோக்கியமான உடலும் அதி உன்னத மனமும் மிகவும் அவசியமாகும். உடலும் மனமும் உன்னதமாய் செயல்புரிய வேண்டும் எனில் தியானங்களும் தவங்களும் மிகவும் அவசியமாகின்றன. அதன் பொருட்டே கால பைரவரும் ஆழ்ந்த தியான நிலைகளை அருளத் துவங்கியுள்ளார். சித்த புருஷர்களால் உணர்ந்து உருவாக்கப்பட்ட பல்வேறு முத்திரைகளும் இத்தருணத்தில் வீரியம் அடைகின்றது. சத்திய யுகம் மலரத் துவங்கியுள்ள காரணத்தினால் பல்வேறு திரைகள் நீக்கப்பட்டு மறைபொருளாய் விளங்கிய பல்வேறு சத்தியங்களும் மானுடர்களுக்கு புலப்படும் வண்ணம் வெளிப்படுகின்றது. எந்த ஒரு புறச் செயலும் அகச்செயலுக்கு உதவிடும். ஆதி மகாலட்சுமி தேவியினை புறத்தினில் பூஜித்த நிலையில் அகத்தினில் ஆன்மாவும் உயிரும் அதீதமான தங்க ஒளியிழை கற்றைகளை ஏற்றது போன்று உதிக்கின்ற மகா சிவராத்திரி எனும் அற்புத திருநாளில் வெளிப்பட உள்ள அதி உன்னத இறை ஒளியினை ஏற்றுவிட அனைவரும் மன வாயில்களை பூரணமாய் திறவு கொள்ள வேண்டும். மன வாயில்களை திறவு கொள்ள உதவிடும் ஒரு உன்னத பயிற்சியே யாம் அருளுகின்றோம். மலர்ந்துள்ள மலர்களில் தேன் அருந்த வண்டுகள் உட்புகுவது போன்று மலர்ந்த மனத்தினை உடைய மானுட ஆன்மாவினில் வெற்றிடம் பெருகும். மேலும் அணுக்கள் யாவும் பதிவுகளைத் துறந்து இளகியே நின்றிடும். அத்தருணத்தில் இறை ஒளி என்பது எளிதாய் உட்புகும் உன்னத செயல்களை ஆற்றிடும். அகத்தினில் மனம் மலரவும் பதிவுகள் குன்றி வெற்றிடம் பெருகவும் புறத்தினில் ஏற்க வேண்டிய ஒரு செயல் குறித்தே யாம் எடுத்துரைக்க முனைகின்றோம்.
தாமரை போன்று மனமானது மலர்வதற்கும் உடலின் ராஜ உறுப்புகள் சீரான குருதி ஓட்டத்தினை பெற்று தீர்க்கமாய் செயல்புரிந்திடவும் ஓர் உன்னத பயிற்சியினை அனைவரும் ஏற்க கடவது. மகா சிவராத்திரி எனும் உன்னத பொழுது உதிப்பதற்குள் இறைசக்தியினை ஏற்று சேமிக்கும் ஒரு களமாக உங்களது உடல் மற்றும் மனதினை செம்மையாய் மாற்றியே அமைத்திடுங்கள். அனைவரும் ஓர் ஆசனமிட்டு அமைதியாய் அமர்ந்து இரு விழிகளையும் மூடி ஆழ்ந்து மும்முறை சுவாசித்து பின் இரு கரங்களையும் நேர்கோட்டினில் குவித்து இதயத்தின் முன்னிறுத்தி ஆதிமூல கணபதியே போற்றி என்று தொழுது பயிற்சியினை துவங்க வேண்டும். சில மணித்துளிகள் அவ்விதம் வீற்றிருக்க ஏற்கவுள்ள பயிற்சிக்கு உடலும் மனமும் ஒத்துழைப்பு நல்கும். பின்னர் அநாகத சக்கரத்திலிருந்து விசுத்தி சக்கரத்தின் அருகினில் புறத்தினில் மெல்ல மெல்ல இணைந்த இரு கரங்களை குவித்த நிலையிலேயே மேல் நோக்கி வணங்குவது போன்றே உயர்த்த வேண்டும். உடலோடு ஒடுங்கிய கரங்களில் உள்ள விரல்களை பின்னர் விரித்தாளும் செயல்தனை மேற்கொள்ள வேண்டும். இரு கரங்களிலும் உள்ள முதல் மற்றும் இறுதி விரல்களை பிணைத்த நிலையிலேயே விரித்து செயல்புரிய வேண்டும். பின்னர் நடுவில் உள்ள மூன்று விரல்களையும் தாமரை மலர் விரிவது போன்று விரித்து விசுத்தியின் அருகே புறத்தினில் நிலைநிறுத்த வேண்டும். ஓரிரு மணித்துளிகள் அந்நிலைதனை ஏற்று செயல்புரிதல் நன்று. பின்னர் உயரிய உணர்வு நிலைகளை ஏற்று சேற்றிலிருந்து வெளிப்பட்டு சூரியனைக் கண்டு மலரும் தாமை தாமரையினை போன்று இரு கரங்களையும் உயர்த்தி அகத்தினை வெளிப்படுத்தும் முகத்தின் முன் சீராய் மலர்த்தி இரு கரங்களும் முழுமையாய் ஒன்றினை ஒன்று தீண்டும் வண்ணம் இணைத்து கொள்ள வேண்டும். மூலாதாரத்திலிருந்து உதித்து சகஸ்கரா வரை உயர்ந்து மலர்கின்ற தாமரை போன்று உடலும் உள்ளமும் மலரத் துவங்குவதனை உணர வேண்டும்.
மூலாதாரம் விரிவதனையும் உணரலாம். பின் ஆற்றல்கள் மேல் நோக்கி உயர்ந்து சகஸ்கர சக்கரத்தினை அடைவதனை உணரலாம். இயன்ற தருணம் வரை மலரினை போன்று விரிந்த கரங்களை ஏற்று உடலினுள்ளே நிகழும் மாற்றங்களை உணருங்கள். தாமரை போன்று மலர்ந்திட உதவும் இச்செயலானது ராஜமுத்திரை என்றே அழைக்கப்படுகின்றது. ராஜமுத்திரைதனை கரங்களில் ஏற்கும் தருணம் உடலும் மனமும் பொலிவுறும். மேலும் வெற்றிடமும் பெருகி பதிவுகளும் நீங்கும். இதனை உணர்ந்து ஏற்றால் உருவாகும் பலன் குறித்தே அறிந்திடுங்கள். இரு கரங்களையும் குவித்து இறைவனை பிரார்த்திக்கும் மனிதர்கள் இறைவன் அருளுகின்ற அருள் சக்தியினை ஏற்று சேமித்திட வெற்றிட ஆற்றல்களை பெருக்கிவிட தவறுகின்றனர். எனில் இரு கரங்களையும் இணைத்து விரிக்கும் தருணம் ஆற்றல்களை சேமிக்கும் திறன் புறத்தினில் உருவாவது போன்று அகத்தினிலும் உருவாகும். முதன்மையாக மூலாதாரத்தில் துவங்கி உயிர் சக்தியானது மெல்ல மெல்ல மேலேற்றம் காண்பதனை உணரலாம். ஒவ்வொரு சக்கரங்களும் ஆழமாய் விரிவதனையும் உணர்ந்து ஏற்றுவிட இயலும். அநாகத சக்கரம் அமர்ந்த இருதயப் பகுதியில் மலர்ச்சி உருவாவதனை உணர இயலும். அன்பு பெருகுவதனை உணரலாம். குருதியானது அடைப்புகள் நீங்கி சீராய் பாய்ந்திட பெரும் ஆற்றல்கள் இருதயத்தினில் மலர்வதனை நன்கு உணர இயலும். உணர்வுகளை குவித்து மூலாதாரத்தினில் செலுத்துகின்ற தருணத்தில் முதுகு தண்டுவடம் சீருறுவதனையும் பல்வேறு அடைப்புகள் நீங்குவதனையும் உணரலாம். அதனைப் போன்றே அநாகதம் பெரும் மலர்ச்சியினை ஏற்று வீரியமாய் சுழல்வதனை உணரலாம். உடலிற்குள் ஓர் நாத ஒலியானது பரவுவதனை ஆழமாய் உணர்ந்து ஏற்க இயலும். அதனை கடந்து விசுத்தி சக்கரமானது இருவேறு திசைகளிலும் சுழல்வதனை உணரலாம். பாற்கடலை கடைவது போன்ற உன்னத நிலை
வித்தியில் தேக்கமுற்ற விஷத்தன்மைகள் கரைந்து நீங்கும். விசுத்தி சக்கரமும் தொண்டைப் பகுதியும் இதுகாலம் வரை ஏற்காத புத்துணர்ச்சியினை ஏற்பதனை உணரலாம். பின்னர் முழு கவனமும் ஆக்ஞை சக்கரத்தினில் செலுத்தப்படும் தருணத்தில் தாமரை மலர்வதனையும் சூரிய ஒளியானது முழுவதுமாய் உள் மூளையினை நிறைப்பதனையும் உணரலாம்.
சக்கரம் என்பது முழுவதுமாய் மலர்ந்து இறைவன் அமர்வதற்கான தூய ஆசனமாக உருமாறுவதனையும் உணரலாம். புறத்தினில் ஏற்கும் இச்செயலின் மூலம் அகத்தினில் பல மாற்றங்கள் நிகழும். பதிவு பொருட்கள் உருகி கரைந்து வெளியேறும். வெற்றிடம் பெருகும். மன அமைதி பெறும். ஆனந்தமும் பெருகும். இதனைத் தொடர்ந்து பயின்று வர மகா சிவராத்திரி எனும் உன்னத தருணத்தில் இப்பிரபஞ்ச ஆற்றல்களிடமிருந்து பெறப்படும் அதி உன்னத இறைஒளி எனும் இறை சக்தியினை அனைவரும் எளிதாய் பெற்று சேமித்திட இயலும். ரசமணியாய் திகழ்கின்ற பீனியல் சுரபி எனும் உயிர் கூடானது பூரண மலர்ச்சி கொண்டு விரிவதனையும் அதனை சார்ந்து இயங்கும் அனைத்து அணுக்களும் இளகி விரிவதனையும் உணரலாம். சிந்தனைகள் குன்றி ஆழ்ந்த அமைதி உருவாவதனையும் உணரலாம். உடலின் ராஜ உறுப்புகள் ஒவ்வொன்றும் அதீத காந்த சக்தியினை பெற்று திடமான இயக்கத்தினை வெளிப்படுத்தத் துவங்கும். வாழ்வின் ஆதார நிலைகள் மாற்றமடையும். தேவைகள் விரைவில் பூர்த்தியுற்று மன அமைதி பெருகும். மனநல குறைபாடுகளும் உடல் நல குறைபாடுகளும் முற்றிலுமாக நீக்கமுறும். சிவராத்திரியின் தருணம் பரவும் ஒளிக்கற்றைகளை பூரணமாய் ஈர்த்து சேமிக்கும் ஓர் ரசமணி குடுவையாக உயிரின் கூடு மாற்றம் அடையும். தொடர் பயிற்சிகள் மேற்கொண்டால் எத்தருணமும் இறை சக்தியினை ஏற்று சேமிக்கும் அதி உன்னத ஆற்றல்கள் பெருகும். பதிவுகள் துரிதமாய் நீங்கி பொலிவான தேகமும் மனமும் சித்திக்கும். ஆழமான சத்தியத்தினை உணர்ந்து பூரண யோக நிலையினை ஏற்று தவ பலனை அனைவரும் பெற்றிடவே பூரண ஆசிகளை பொழிகின்றோம்.